திருவள்ளூரில் மகாவிஷ்ணு சிலை விவகாரம் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் அருகே மகாவிஷ்ணு சிலை தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கில் வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோர் தலைமையாய்ந்த பிரச்சினை ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் விஷ்ணு சிலையை வைக்க வேண்டும் என்ற மனுவை விசாரித்த போது வழக்கறிஞர் கிஷோர் கோபமடைந்து தலைமை நீதிபதியை நோக்கி தனது காலணிகளை வீச முயன்றார். பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக தடுக்க வழக்கறிஞரை கைது செய்தனர். இச்சம்பவத்தை கண்டித்து திருவள்ளூரில் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கம் முதன்மை நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ராஜேஷ் கிஷோருக்கு வழக்கறிஞர் பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். அவர்கள் மேலும் உச்சநீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதிக்கு பாதுகாப்பு அளிக்க தவறிய அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
அனுமதியோம், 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 அனுமதியோம். உச்ச நீதி மாண்பை கெடுப்பது, மாண்பை கெடுப்பது, வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது. ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும். சனாதனம் ஒழியட்டும், சனாதனம் ஒழியட்டும், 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 ஒழியட்டும். பாசிசம் ஒழியட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சமத்துவம் வெல்லட்டும், சமத்துவம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது, விஷ்ணு சிலை வைப்பதற்கெல்லாம் நீங்கள் நீதிமன்றம் வரக்கூடாது, அது கடவுளிடம் சென்று கேளுங்கள் என்று அவர் கருத்து சொன்னபோது, அந்த கருத்துக்கு எதிராக தன்னுடைய காலணியை எடுத்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மீது வீச முற்பட்ட அந்த பாசிச ஆர் எஸ் எஸ் கயவர் ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞர் மிகவும் கொடூரமானவர்.
இந்து தீவிரவாதி சங் பரிவார் கூட்டங்களால் ஆபரேட் செய்யப்படக்கூடிய ஒரு பயங்கரவாதி சனாதனத்தை தூக்கி நீதியரசர் மீது வீச முற்பட்டிருக்கிறார். செருப்படியை கொண்டு, சனாதன செருப்படியை கொண்டு நீதியரசர் மீது
சனாதன சங்கி மங்கி, சனாதன சங்கி மங்கி, வழக்கறிஞர் கிஷோரை, வழக்கறிஞர் கிஷோரை டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். அகில இந்திய பார் கவுன்சில், அகில இந்திய பார்.
பொதுநல வழக்காக உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ஒரு கடவுள் சிலையை நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வேலையற்ற ஒரு வக்கீல் ராகேஷை இந்த ஒருமுகமாக நாங்கள் கண்டிக்கின்றோம். எவைகளுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் கருத்துக்கள் சொல்லுகிறதோ, ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு கூட கருத்து சொல்கிற ஆளுங்க பல நீதிமன்றங்களில் இருக்கிறார்கள், ஹைகோர்ட்டுங்களில். அதையெல்லாம் குறித்து கேட்காத வழக்கறிஞர் இந்த நீதி பொதுநல வழக்கு அல்ல என்று சொன்னதற்காக காலணியை தூக்கி வீச முற்பட்டார் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அவலம் அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. ஆகவே இதை கண்டித்து நாங்கள் பொன்னேரி வழக்கறிஞர் சங்கம் ஒருமித்த குரலிலே அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.